Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, மனத்தாழ்மையை கற்றுக்கொள்வோம். இன்றைய தியான வசனம் மீகா 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறே என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? தியானம். ஒரு சபையிலே அருமையாக உதவி ஊழியங்களை செய்து வந்த வாலிபன் ஒருவன் தவறான காரியம் ஒன்றை செய்துவிட்டான். இந்த உலகத்திலே எவரும் செய்யாத குற்றங்களை அல்ல, வழமையாக விசுவாசிகளில் பெரியோர் சிறியோர் என்று தங்களை கருதி கொள்ளும் யாவரைப் போலவுமே ஒரு சந்தர்ப்பத்திலே தவறாக பேசிவிட்டான். அந்த சபையின் மேய்ப்பர் அவனை தனிப்பட அணுகி அவனை கண்டித்து வேத வார்த்தையின்படி நல்ல ஆலோசனைகளை வழங்கினார். மேய்ப்பனானவர் தன் நிலைமையை எப்படியும் புரிந்து தன் பக்கமாக நின்று தனக்கு ஆதரவாக இருப்பார். தான் கண்ணியமாக செய்து வரும் ஊழியங்களின் நிமித்தம் மேய்ப்பனானவர் இந்த சூழ்நிலையை சமாளித்துக் கொள்ளுவார் என்று எதிர்பார்த்திருந்த அந்த வாலிபனுக்கு மனதிலே பெரிய ஏமாற்றமும் தாக்கமும் உண்டாயிருந்தது. மிகவும் மனவேதனை அடைந்தான். துக்கத்தோடே வீட்டிற்கு திரும்பினான். அதை யாரிடமும் கூறாமல் படுக்கையிலே இருந்து கொண்டு தன் மனவேதனையை தேவனிடம் தெரியப்படுத்தினான். அவன் தேவ வார்த்தைக்கு உண்மையாக கீழ்ப்படுகின்ற வாஞ்சையுடைய வாலிபனாக இருந்ததால் சில கிழமைக்குள் அவனுடைய துக்கம் மனந்திரும்புதலுக்கு ஏற்றதாக மாறிவிட்டது. ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்ற வார்த்தை அவன் மனதிலே கிரியை செய்தது. அந்த வார்த்தைக்கு அவன் தன்னை அர்ப்பணித்தான். பல ஆண்டுகள் கடந்து சென்ற பின்னர் தான் செய்த குற்றத்தின் தாற்பரியத்தை உணர்ந்து கொண்டான். எப்படியாக அந்த மேய்ப்பனானவர் முகத்தாட்சணியம் இல்லாமல் குறித்த வேளையிலே வேத வார்த்தையின்படி தன்னை சிட்சித்தார் என்பதை அறிந்து கொண்டான். ஆனால் இன்று அநேகர் சொந்த குடும்பங்களிலே சபைகளிலே எப்படியாக நடந்து கொள்கின்றார்கள்? வாக்குவாதங்களுக்கும் கலகங்களுக்கும் பிரிவினைகளுக்கும் பின்னடைவுகளுக்கும் உடந்தையாகி விடுகின்றார்கள். அதிலிருந்து பின்பு மனம் திரும்புவது நல்லது. ஆனால் அந்த வாலிபனைப் போல மனத்தாழ்மையோடு கீழ்ப்படிவாக இருந்தால் வாழ்விலே ஏற்படக்கூடிய பல நோவுகளையும் வேண்டப்படாத பின்விளைவுகளையும் தவிர்த்து கொள்ளலாம். ஜெபம் செய்வோம். வழிநடத்தும் நல்ல தேவனே, ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் மனத்தாழ்மையோடும் கீழ்ப்படிவோடும் உம்முடைய வார்த்தையை கைக்கொள்ளும் படிக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்து என்னை கரம் பிடித்து நடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடக்கம் 3ஆம் வசனம் வரை.